அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi vlog. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பீச் vlog தான் பார்க்க போகிறோம். கட்டி சோறு கட்டிக்கிட்டு சைட் டிஷ்லாம் பண்ணிக்கிட்டு நான் என்னென்ன சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போகிறேன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கட்டி சோறு கட்டுறதுக்கு தேங்காய் பால் தான் புழிஞ்சிட்ருக்கேன். ரொம்ப நாளாச்சு கட்டி சோறு கட்டிக்கிட்டு பீச்சில் போய் சாப்பிட்டு. சரி திடீர்னு முடிவு பண்ணி சரி ஓகே பீச்சுக்கு போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 11 மணிக்கிட்ட தான் முடிவெடுத்து டக்குன்னு அதுக்குள்ள வேலையை பார்த்து எல்லாம் செஞ்சிகிட்ருக்கேன் பாருங்கள். புளியை ஊற வச்சு புளியை கரைச்சிக்கிட்டு அப்படியே தாளித்து விட்டுட்டு புளி தண்ணியை ஊற்றிட்டு தேங்காய் பாலையும் ஊற்றி ஒரு கொதி கொதித்த உடனே நம்ம அரிசியை போட்டுற வேண்டியதான். இப்போ எல்லா அரிசியும் போட்டு புழுங்க வச்சிடணும். அவ்வளோதான், சூப்பராக கட்டி சோறு ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். ஃபஸ்ட்டு கட்டி சோறு தான் செஞ்சுக்கிட்டேன், இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. அடுத்து முட்டையை வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். உப்பு போட்டு வேக வச்சோம்னா முட்டை வெடிக்காமல் வரும். இப்போ வேக வச்சாச்சு. இப்படி முட்டையை அறுத்து விட்டுங்க, மசாலாலாம் உள்ளே போகும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 2 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் மசாலா நல்லா சேர்ந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி முட்டையை ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முட்டை ஃப்ரை பண்ணால் கட்டி சோறுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஃப்ரை பண்ணியாச்சு பாருங்கள், அவ்வளோதான். அடுத்து காடைக்கு உள்ள வேலையை ஆரம்பிச்சிட்டேன். காடையில் நல்லா மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் இப்போ காடை தந்தூரி தான் செய்ய போகிறேன். காடை தந்தூரி வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பார்த்துங்க.
காடையில் நல்லா மசாலாலாம் சேர்த்து அப்படியே ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து நம்ம இப்போ சுட ஆரம்பிச்சிடலாம். அப்படி காடையை சுட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காடை தந்தூரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ அதுக்கு மேலே லெமனை புழிஞ்சி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ஜீரக சம்பால் தான் செய்ய போகிறேன். கட்டி சொன்னாவே சம்பால் இல்லாமல் இருக்குமா? பாதி மூடி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டு தேங்காய், 4 காஞ்ச மிளகாய், 50 கிராம் ஜீரகம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். வறுத்துட்டு அதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு புளி கொஞ்சம் எடுத்து அதில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிக்கணும். ரொம்ப கொரகொரப்பாக அரைக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு சம்பால் அரைச்சி எடுத்துக்கணும். சம்பால் இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுக்கணும் பாருங்கள். ஜீரக சம்பால் இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இப்போ அடுக்கு சட்டியை எடுத்து நம்ம சாப்பாடெலாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மணி 2 ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ சாப்பாடெலாம் எடுத்து வச்சு நாங்கள் இப்போ பீச்சுக்கு போகிறதுக்கு மணி 3 ஆகிடும். ஃபஸ்ட்டு கட்டி சோறு தான் எடுத்து வச்சுக்கிட்டேன் அடுக்கு செட்டில். அடுக்கு செட்டில் எடுத்து வச்சுட்டு அடுத்து காடை தந்தூரி எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு இன்னொரு பாக்ஸ் எடுத்து முட்டையை ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து வச்சுக்கிட்டோம் இன்னொரு பாக்ஸில். அடுத்து சம்பால் எடுத்து வச்சுக்கிட்டோம். எடுத்து வச்சுட்டு பாக்ஸ் மூடியாச்சு. இப்போ அடுக்கு சட்டியும் அதே மாதிரி மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் சூப்பராக ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு சாப்பாடு எல்லாத்தையும். இப்போது நம்ம என்னென்ன கொண்டுட்டு போகிறோமோ அது எல்லாத்தையும் இப்போ ஒரு பேக்கில் எடுத்து வச்சிடலாம். அடுக்கு சட்டியை மூடிட்டு சின்ன பாக்ஸையும் மூடி பையில் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு அடுக்கு சட்டியை வச்சுட்டு அடுத்து சின்ன பாக்ஸையும் வச்சுட்டு தண்ணி பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதையும் 2 பாட்டிலு எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் பிளேட்டு, சாப்பாடு எடுத்து வைக்கிறதுக்குள்ள ஆப்பை, டிஷ்யூ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்பியாச்சு. இப்போ எந்த ஊர் பீச்சுக்கு போகிறோம்னா நாகப்பட்டினம் பீச்சு தான் போகிறோம். நாகப்பட்டினம் பீச்சு வந்தாச்சு. நாங்கள் வரும்போது 3 மணி ஆயிடுச்சு. பீச்சில் அவ்வளோக்கா யாரும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பேர் மட்டும்தான் இருந்தாங்க. ஃப்ரீயாக இருந்துச்சு. நாங்கள் அந்த லாஸ்ட்டாக போய் கொடையில் தான் உட்காந்து சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்கள் எப்படி ஃப்ரீயாக இருக்குன்னு. பீச்சு 3 மணிக்கு வந்தால் அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா நல்ல கூட்டம் வந்துடும். இப்போ சூப்பராக ஃப்ரீயாக இருக்குது. நாங்கள் அங்கே தான் லாஸ்ட்டாக போய் தண்ணி கிட்டன உட்காந்து சாப்பிட போகிறோம். வெயிலும் ரொம்ப வெயில் இல்லை, நார்மலான வெயிலாக தான் இருந்துச்சு. அதனால் ரொம்ப வெயில் தெரியல. சூப்பராக தண்ணி கிட்டன போனவுடனே செம்ம ஜாலியாக இருந்துச்சு. உட்கார்றதுக்கு இடமும் சூப்பராக கிடச்சிக்கிச்சு. பிளேட்லாம் எடுத்து வச்சுட்டு அடுக்கு சட்டியை எடுத்து சாப்பிட உட்காந்தாச்சு. பிளேட்டில் கட்டி சோறுலாம் எடுத்து வச்சுட்டு அடுத்து முட்டை எடுத்து வச்சுக்கிட்டோம். முட்டை எடுத்து வச்சுட்டு அடுத்து சம்பால் எடுத்து வச்சுக்கிட்டோம். சம்பால் எடுத்து எல்லாத்துக்கும் வச்சுட்டு பீச்சில் உட்காந்து அந்த காற்றோடு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கட்டி சோறு வச்சு சாப்பிடும்போது. அடுத்து காடை எடுத்து வச்சுக்கிட்டோம். எடுத்து வச்சுட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. அந்த பீச்சு காற்றுக்கும் அந்த தண்ணியோட சவுண்டுக்கும் அப்படி சாப்பிடும்போது வேறு லெவலாக இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது தண்ணி கிட்டன பார்த்தா கொஞ்சம் பேர் போல் உட்காந்து வெயில்லையும் தண்ணி கிட்டன உட்காந்துருக்காங்க பாருங்கள். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்.
செம்ம காத்தடிக்குது. அப்பா, நம்மளே தள்ளிடும் போல, அந்த அளவுக்கு காத்தடிக்குது.
அப்படியே நடந்து போய் லாஸ்ட்டாக பாறை இருந்துச்சு. சரி பாறை மேலே ஏறலான்னு கிட்ட போய் பார்த்தா நிறைய கல்லை போட்டு நல்லா பாறையை உடச்சிட்டாங்க. மேலே ஏற முடியல. போய் முன்னாடி ஏறி பார்த்தேன். 2 கல் ஏறின உடனே கொஞ்சம் பயமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு கீழே இறங்கிட்டேன்.
ஒவ்வொரு கல்லுலேயும் கால் எடுத்து வச்சா நம்மளே தள்ளி விடுற மாதிரி கல் இப்படி கரடு முரடாக இருந்துச்சு. அதனால் பயமாக இருந்துச்சு, நான் ஏறலை. தண்ணியில் போய் நிற்கலான்னு தண்ணிக்கு கிளம்பி போயிட்டு இருந்தோம். அப்போ சுண்டல் விற்றுச்சு. சுண்டல் வாங்கி சாப்பிட்டுட்டு தண்ணியில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. என் பேரை எழுதி தண்ணி வருமான்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு 10 நிமிஷத்தில் வந்துருச்சு. சூப்பராக தண்ணியில் நின்றுக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். காலையும் ஆட்டி ஆட்டிக்கிட்டு தண்ணி அலை வந்து அடிக்குது பாருங்கள். அப்படியே சூப்பராக பெரிய பெரிய அலை வந்து அடிச்சிச்சு. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஏய், தண்ணி வரட்டும். தண்ணி வரட்டும்.
தண்ணியில் நின்றுக்கிட்டே இருக்கும்போது சிப்பி நிறையா கிடந்துச்சு. அதோட சிப்பியை பொறக்க ஆரம்பிச்சிட்டேன். சூப்பர் சூப்பர் டிசைனில் சிப்பி இருந்துச்சு பாருங்கள்.
ஐ சிப்பி பொறுக்கியாச்சு.
ஆத்தாடி ஆத்தா.
5 மணி ஆன பிறகு பீச்சில் செம்ம கூட்டம் வந்துருச்சு. அவ்வளோ கூட்டம் பாருங்கள். அங்கேயே உள்ளக்கே நல்ல கூட்டம், தண்ணிக்கிட்டே நிறைய கூட்டம் வந்துருச்சு 5 மணிக்கெலாம். நாங்கள் அப்படியே ஒரு 6 மணிக்கிட்ட கிளம்பிட்டோம். விளையாடுற இடத்துல நிறைய பேர் குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து நிறைய விளையாடிட்டு இருந்தாங்க. நல்ல கூட்டமாக இருந்துச்சு. இப்போ 6 மணிக்கிட்டலாம் நல்ல கூட்டம், ஜனங்க நிறைய வந்துக்கிட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ குழந்தைங்க விளையாடிட்டு இருக்காங்கன்னு. நாங்கள் வரும்போது கடைகள்லாம் 1 2 தான் இருந்துச்சு. இப்போ ரிட்டன் திரும்பி போகும்போது கடை பார்த்திங்கன்னா அவ்வளோ கடை இருக்குது. ஐஸ்கிரீம் கடை, சுண்டல் கடைன்ட்டு நிறைய கடைகள் இருந்துச்சு. அப்படியே காருக்கு போய் காரில் உட்காந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Safeena Safi vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.